மாதத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை இதை செய்தால் கூட போதும். உங்களை பிடித்த கண் திருஷ்டி கருகி பொசுங்கி போய்விடும். இந்த பரிகாரத்தை செய்ய உங்களுக்கு தேவையான பொருள் 2. ஒரு மா இலை, வேப்பெண்ணெய். கசப்பான சம்பவங்களை இழுத்து பொசுக்கக்கூடிய தன்மை இந்த வேப்பெண்ணெய்க்கு உண்டு. ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே ஒரு மா இலையின் மேலே வேப்பெண்ணெயை முழுமையாக தடவிவிட்டு இந்த இலையை ஒரு தட்டின் மேல் வைத்து வீட்டின் ஏதாவது ஒரு மூலையில் வைத்து விடுங்கள். இது ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் உங்களுடைய வீட்டில் அப்படியே இருக்கட்டும். ஞாயிற்றுக்கிழமை இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக 9 மணிக்கு மேல் இந்த மா இலையை கொண்டு போய் அப்படியே நிலைவாசலுக்கு வெளியே வைத்து ஒரு கற்பூரத்தை ஏற்றி வைத்து விடுங்கள். உங்களுடைய வீட்டை பிடித்திருக்கும் கண் திருஷ்டி, கெட்ட சக்தி, எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் இந்த மா இலையோடு பொசுங்கி போய்விடும். மாதத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை இப்படி செய்தாலே போதும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் குறையும், சந்தோஷம் அதிகரிக்கும், மன நிம்மதி கிடைக்கும், பணப்பிரச்சனை நீங்கும், கடன் சுமை குறையும், கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்மறையான எண்ணங்கள் உங்கள் குடும்பத்தை தாக்காது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த பரிகாரத்தை 3 மாதங்கள் செய்து பாருங்கள். இதே போல உங்களுடைய நிலைவாசலில் வெள்ளிக்கிழமை பூஜை செய்வதற்கு முன்பாக மா இலை தோரணம் கட்டி வரும் பழக்கத்தை கொண்டு வாருங்கள். இது உங்களுடைய வீட்டிற்கு முழுமையான நிரந்தரமான லட்சுமி கடாட்சத்தை தேடிக் கொடுக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.